அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே சகோதரிகளே, இன்றோடு நாங்கள் ரமதான்ல இருபத்தி நாலாவது நாளுக்குரிய ரெக்கார்டிங்கை நாங்கள் செய்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் உலக வாழ்க்கையின் போது நாங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தடியில் சம்மந்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். உலக வாழ்க்கையின் போது எங்களோட மனோநிலை எப்படி இருக்கணும் என்றதை, மனசு என்றது தானே முக்கியம் இல்லையா? செயலை விட மனசு முக்கியம், உங்களுக்கு தெரிஞ்சானே. உதாரணத்துக்கு இந்த அப்போ எங்களோட மனோநிலை எப்படி இருக்கணும் என்றதை பார்க்கும் வகையில் ஒரு இந்த இந்த ரெக்கார்டிங்கை நான் அமைச்சு கொள்கிறேன். அந் அதுக்காக நான் எடுத்துக்கொள்கிற இது தான் என்னென்றால், நாங்கள் ஒவ்வொரு நேர தொழுகையின் போதும் நாங்கள் அல்லாஹ்க்கு முன்னால் த நின்று போயிட்டு தக்பீர் கட்டினதும் நாங்கள் எதை சொல்லணும் என்று எங்களுக்கு பணிக்கப்பட்டிருக்குதோ அல்லது நாங்கள் எதனை சொல்லி வாரமோ அது அது எங்களோட மனோநிலையை செட் பண்ணுறதாக இருக்குது. அது அதுக்கு மாதிரி தான் வச்சு வைக்கப்பட்டிருக்கும். ஏன்னா தொழுகையில் அல்லாஹ் ரசூலும் ஒன்றை ப்ரெஸ்கிரைப் பண்ணுறாங்கண்டா எங்களை ஒழுங்கமைக்க, எங்களை வடிவமைக்க, நாங்கள் தொழுகையில் சொன்ன விஷயங்கள் எங்களோட வாழ்க்கையில் ஏனைய வாழ்க்கையோட சந்ததிகடி சந்த சந்தடிகளில் அல்ல வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்துலேயும் அது ரீஇட்ரேட் ரீங்காரமாக ரீங்காரம் பண்ணி கொண்டிருக்கணும், நினைவுபடுத்தி கொண்டிருக்கணும்னு தான் விஷயங்களை வச்சிப்பாங்க இல்லையா? அப்போ அந்த வகையில் நாங்கள் தக்பீர் கட்டினதும் அல்லாஹ்வை முன்னிறுத்தி கொண்டு சொல்கிற வார்த்தைகள் சரி பிரதானமான அதோட கருத்தை நாங்கள் விளங்கி இருந்தால் அது புரட்சிகரமான வார்த்தைகள் மாதிரி இருக்குது. அது நாங்கள் மு என்ன சொல்கிறோம், வஜ்ஜஹத்து ஓதுறோம். அப்போ வஜ்ஜஹத் என்னென்றால், வஜ்ஜஹத்து வஜிஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த் ஹனீஃப முஸ்லிமன் வமா அன மினல் முஷ்ரிக்கீன். அப்போ என்னென்றா வஜ்ஜஹத்து, வஜ்ஹுனண்டா மு முகம். அப்போ வஜ்ஜஹத்து வஜிஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்தவனின் பக்கம் நான் எனது முகத்தை திருப்பிக் கொள்கிறேன், அவன் பால் எனது முகத்தை திருப்பி விட்டேன். அப்போ முகத்தை திருப்புறேன்டா என்ன நீங்கள் சொல்லுவீங்க? முகத்தை திருப்புறேன்டா ஒன்று வேறு எல்லா அட்ராக்ஷன் வேறு எல்லா பக்கம் இருந்து முகத்தை ஃபிசிக்கலி லிட்ரலி முகத்தை திருப்புறதை இது குறிக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து வேறு எதன் பால் உள்ள ஈடுபாட்டை விட்டு நான் வந்து எடுத்துட்டேன். நான் அல்லாட்ட நோக்கி தான் என் ஈடுபாட்டை நான் காட்டுறதுக்கு இப்போ நான் தயாராகிட்டேன். மூணாவது, வாழ்க்கையில் எனக்கு வேறு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, அல்லாஹ்வை திருப்திப்படுத்துறது மட்டும்தான் என்னுடைய இன்ட்ரெஸ்ட். இதெல்லா கருத்தும் அந்த வார்த்தைகள் இருக்குது இல்லையா? இந்த வானங்களையும் பூமியையும் படைத்தவனின் பால் எனது முகத்தை திருப்பி விட்டேன். அல்லாஹ்வுக்காக வாழ்கிறது தான் என் உள் என் இலட்சியம். அவனை திருப்திப்படுத்துறது, அவன் எதை விரும்புவானோ அதை செய்கிறது தான் என் இனி இனி என்னோட எல்லாம் என்று நான் அதில் அந்த கருத்தை அதுக்குள்ள சொல்கிறோம். ஹனீஃபன் முஸ்லிமன் வமா அன மினல் முஷ்ரிக்கீன். ஹனீஃபன்டா முழுக்க எல்லாவற்றையும் விட்டுட்டு, முஸ்லிமன் முழுக்கவுமே அவனுக்கு சரணடைந்தவனாக, வமா அன மினல் முஷ்ரிக்கீன் அவனுக்கு பார்ட்னர்ஸ், அவனுக்கு நிகராக யாரும் இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் அல்ல நான் என்று ஒரு பிரகடனம் செய்கிறோம். அல்லாஹ்க்கு முன்னுக்கு நான் சொன்னதுக்கு உலகத்துக்கே ஒரு பிரகடனம் செய்கிறோம். நான் எனக்கே அந்த கருத்தை நான் சொல், அந்த களிமாடு அந்த கருத்து இதுதான் என்ற அந்த அதுக்கு உள்ளாக இருக்கிற கருத்தை நான் எனக்கே சொல்லிக்கொள்கிறேன், இந்த உலகத்துக்கு சொல்கிறேன், அல்லாஹ்க்கு நான் சொல்கிறேன். நான் அல்லாஹ்க்காக தான் இனி வாழ போகிறேன். நான் வந்து அல்லாஹ்க்கு அல்லாஹ்வோடு சேர்த்து திருப்திப்படுத்தப்படணும் என்று உள்ள யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் ஈக்கிறதாக சொல்லப்படுதோ அவங்க யாரோட விஷயத்திலும் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, அப்படி அவங்க தகுதி பெற்றவங்கன்னு நான் கருதவும் இல்லைன்னு நான் சொல்கிறேன். அப்போ சொன்னால் அதோட கருத்து என்னன்றது அடுத்ததை சொல்கிறோம். அதுதான் அதுதான் நான் நான் வந்து அதீதமாக சொல்கிறேன், நீங்கள் நினைக்க தேவையில்லை, அதிலே இருக்கிறது. என்னண்டா, இன்னா சலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். எனது தொழுகை, எனது வணக்க, அதாவது எனக்கு வணக்க வழிபாடுகள், ஏனைய வணக்க வழிபாடுகள் இவை மாத்திரமல்ல, வ மஹ்யாய வ மமாத்தி எனது முழு வாழ்க்கையுமே எனது மரணமும் கூட லில்லாஹி ரப்பில் ஆலமீன், இந்த பிரபஞ்சத்தை படைச்சவனுக்காகத்தான் அர்ப்பணிக்கப்படுகிறது, அவனுக்காகத்தான் இது இருக்கும். அப்போ அந்த மு அந்த முகத்தை திருப்புறதுன்றதை நான் என்ன கருதுறேன்றத மிகவும் சரியான அந்த கருத்தை ஃபுல் கருத்தை சொல்கிறதாக தான் ரெண்டாவது வசனம் அமையுது. அதாவது எனது தொழுகை இந்த வணக்க வழி, இது தொழுகை மாத்திரமல்ல, என்னை எந்த வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் சரிதான், அவை மாத்திரமல்ல, என்ற முழு வாழ்க்கையும் சரிதான், ஏன் ஏன் என்ற மரணமும் கூட லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாட திருப்திக்காக அவனுக்கு சர்வீஸ் கொடு பண்ணுறதுக்காக அவனை அவனுக்காகத்தான் இது அமைக்கப்படும். ஒபிதாலிக உமிர்த்து, இப்படி நடக்கிறதுக்கு தான் நான் ஏவப்பட்டிருக்கிறேன். ஒமான மினல் முஷ்ரிக்கீன், நான் அல்லாஹ்க்கு இணை வைக்கிற ஆளுண்டு இல்லைன்னு அதில் சொல்கிறேன். அப்போ இந்த இதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது அஞ்சு நேரம் சொல்கிறோம் இல்லையா? அப்போ அப்படி சொல்லிட்டு வந்து நாங்கள் வாழ்க்கை வந்து சும்மா அப்படி அதை ஒன்றே தெரியாத மாதிரி யார் யார் எல்லாமோக்காக வாழ்ந்து முடிக்கிறோமேனா. நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள் எங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு. மோஸ்ட் எல் எங்களோட வாழ்க்கையில் பெண்ணாம் பெரிய ஏரியாவை எடுக்கிறது யார் யாருக்கு வாழ்கிறோமெண்டா எங்களோட மன இச்சைக்காக வாழ்கிறோம். அஃபர் ஐத்த மனித்தகத இலாஹு தண்ட மனோ இச்சையை தான் தண்ட கடவுள் இலாகாக, லா இலாகன்னு சொல்கிறோமே, தண்ட கடவுளாக எடுத்துக்கொண்டவனை நீ பார்க்க இல்லையாண்டு என்று சொல்லி ஒரு அறிஞர் சொல்கிறாராம். அதாவது உலகத்தில் ஆக வழிபடப்படுற ஆக வணங்கப்படுற ஒரு கடவுள் வந்து மனோ இச்சைன்னு சொல்கிறாராம். அப்போ ஒரு முஸ்லீம் என்ற நிலையில் கூட நம்ம அல்லாஹ்வோட விருப்பங்கள் எதுன்றதையே தெரிஞ்சு கொள்ளாமல் அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் எங்களோட வாழ்க்கை வந்து எங்களோட மனசு சொல்கிற மாதிரி மனசோட ஆசைகளை திருப்திப்படுத்துகிற மாதிரி இருக்குது. பலரோட வாழ்க்கை அப்படி தான் இருக்குது. அடுத்தது நாங்கள் என்ன செய்கிறோம், சமூகத்தோட ப்ரெஷர் ஒன்று இருக்குது. ஸோ பியர் ப்ரெஷர்னு சொல்லுவோம். சமூகம் எப்படி போகுதுன்ற ஒன்று இருக்குது. அப்படி நாங்கள் போகிறது அது அதை அது சரியாக பிள்ளையாண்டு பார்க்குற அந்த சமூக பெரும்பான்மை என்று சொல்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த மார்க்கத்தை சொன்ன நேரம் அவங்க சொன்ன பெண்ணாம்பெரிய ரீசன் ஒன்று தான் என்னென்னா, எங்களோட வாப்பா உமாவெல்லாம் போலையா, எங்களோட மூதாதைகள்லாம் இருந்த மார்க்கத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம், நீ என்ன புதுசாக ஒன்று வந்து சொல்கிறீங்கன்ட்டு. அப்போ அந்த மூதாதைகள் எங்களோட வாப்பா அம்மான்றது வந்து பெண்ணாம்பெரிய ஒரு ரீசன் மனுஷன் சத்தியத்தை எதிர்க்கிறதுக்கு. அப்போ அவர் படிக்க அந்த எங்களோட சமூக பின்னணியை பாருங்கள், ஒன்று எங்களோட மன விஷயப்படி அல்லது பெரும்பான்மை அந்த சமூகத்தோட அந்த நீரோட்டம் அது சரி பழையான்றது பார்க்குறது இல்லை. அடுத்து எங்களோட ஊட்டுட ஆசாரங்கள், ஊட்டுட பின்னணிகள், கருத்துகள், அப்பாட விருப்பம் வாப்பாட விருப்பம், அந்த மாதிரியான விஷயங்களில் எத்தனையோ விஷயங்கள் வடிவமைக்கப்படுது. இப்படி தான் நாங்கள் வா எங்களோட அல்லது இந்த ஃப்ரெண்ட்ஸுக்காக அல்லது இப்படி என் பிள்ளைகளோட விருப்பம் என்று சார் அதில் அல்லாஹ் என்னத்தை விரும்புகிறான்ன்றது அதை பற்றி குறைய நாங்கள் யோசிக்கிறது. இப்படி நாங்கள் வாழ்கிறோம். ஆனால் வாழ்க்கை தொழுகைக்கு வந்தால் பாரம்பரியமாக வஜ்ஜகத்தை ஓத்துறோம். அப்படி ஈக்கக்கூடாது. நாங்கள் அந்த இதை படித்து கொண்டு பார்க்குற இது வந்து நாங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணிக்கொள்ளணும். இந்த கருத்தை வஜ்ஜகத்து என்றாத அந்த பாயிண்ட்டை நீங்கள் எடுத்துக்கணும். வஜ்ஜ வஜ்ஹுனண்டா முகம், வஜ்ஜகத்துனா முகத்தை திருப்புனேன், அல்லாவுக்காக வாழ்கிறது தான் என்ற சபதம், அல்லாவுக்கு நான் சொல்லிட்டு வார விஷயம் என்றதை உள்ளத்தில் எடுத்துக்கொள்ளணும். இப்படியான வார்த்தைகள் குர்ஆனில் வார வார்த்தைகள் சிலதை எங்களுக்காக எங்களோட உள்ளத்தில் ஓடுற எண்ணங்களாக மாற்றிக்கொள்ளணும். அப்போ அந்த வகையில் நான் உங்களுக்கு சொல்கிறது, நாங்கள் இடைக்கிட பேசி வந்த விஷயந்தான். நல்ல அல்லாஹ் தாலா சூரத்துல் ஆல இம்ரானில் எழுபத்தி மூ ஒன்பதாவது வசனத்தில் சொல்கிறது என்னென்னா, கூனு ரப்பானியின், நீங்கள் அல்லாட ஆட்களாக நீங்கள் மாறிடுங்கன்னு சொல்கிறது. நான் உங்களுக்கு அதை விளக்கப்படுத்திக்கிறேன் அரபுல. என்னென்னா, ஒன்று ரப்பானியுன் என்று வருவதே அது வந்து ஒன்றிலால் ஆண் என்று சொல்கிறது. ஜுஜாஜ்னா கிளாஸ். அப்போ கலமுன் ஜுஜாஜியுன்டா கலம்னா பேனை, ஜுஜாஜனா நான் சொன்னேன் அந்த கிளாஸ். அப்போ கலமுன் ஜுஜாஜியுன்டா கிளாஸாலான பேனை என்று சொல்கிறோம். இப்போ கிளாஸால் ஆவிக்கிற பேனை.
அப்போ அது மாதிரி தான். அப்போ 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 கூனு ரப்பானியுன், ரப்பானியுன், ரப்பானியூன் ப்ளூரலில் வந்துட்டு அது கூணு வந்தால் ரப்பானியீன் என்று மாறி வந்து இலக்கண அமைப்பு படி. அப்போ நீங்கள் ரப்புட ஆட்களாக இருங்கன்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போ என்ன அது இது தெரிஞ்சானே உங்களுக்கு? அந்த ஒருத்தரோட ஆள் என்று நம்ம சொல்லுவோம் எங்களோட ஊரில், இவர் இவரோட ஆள் ஆனால் என்ன, அவருக்காக வாழ்கிறவர் இவர், அவரோட செகண்ட் இவர், அவரோட அவரை தான் ரெப்ரசன்ட் பண்ணுவார் எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான் அது. அதையே அல்லாஹ் தாலா சொல்கிறான். அதே மாதிரி ஒரு வார்த்தை ஒன்று அல்லாஹ் பாவிக்கிறான் ஏன்னா சிபுகத்தல்லா, நீங்கள் அல்லாட நிறத்தை உங்களோட நிறமாக உங்களுக்கு ஏற்றிக்கொள்ளுங்க. ஒமன் அஹ்சனு மின் அல்லாஹி சிபகா, அல்லாவை விட ஒரு ஒருத்தரோட நிறத்தை எடுத்துக்கொள்றதுக்கு மிக பொருத்தமானவன் வேறு யார் இருக்கேலுமென்று. அப்போ என்ன அல்ல நிறத்தை எடுக்கிறேன்டா என்ன தெரிந்தானே? எங்களோட ஊரில் சொல்லுவோம், இவர் இந்த பொலிட்டீஷியனை சொல்லி சொல்லுவோம், இவர்ட இதை வேற வெட்டினாலும் இவருக்கு இந்த ரத்தம் தான் ஓடுன்னு சொல்லுவோம். வெட்டினா யூஎன்பி ரத்தம் தான் ஓடும், வெட்டினா என்ன எஸ்எல்எஃபி ரத்தம் தான் ஓடும் என்று சொல்லுவோம். ஏன்னா அதைத்தான் சொல்கிறேன், அந்த ரத்தம் அந்த அந்த நிறத்தை ஏற்று இந்த ஆட்களை இந்த அந்த நிறத்தை பெற்றவங்க, அல்லாட நிறத்தை பெற்றவங்க, அல்லாஹ் விரும்பப்படித்தான் அல்லாட ஆட்களாக இந்த பூமியில் இருப்பாங்கன்னு சொல்கிற அந்த வசனமாக தான் அது சிபுகத் அல்லாஹ். நீங்கள் அல்லாட நிறத்தை உங்களை எடுத்துக்கொள்வோம். வேறு யாரோட நிறத்தை யாருக்கு யார் எங்களுக்கு நாங்கள் யாருக்கு கடமைப்பட்டுக்கிறோம், யாரோட ஆளாக யாரை யாருக்காக ஈக்கிறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டுக்கிறோம்? அல்லாஹ்க்காக தான் இங்கே கடமைப்பட்டுக்கிறோம். ஆனால் என்ன அவனா அவன்ட நிறத்தை உங்களை ஏற்றி கொள்ளுங்கன்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போ அதே மாதிரி ஒப்வியஸ்லி அப்துல்லா என்றது எங்களுக்குள்ள பேர். என்ன அப்போ ஒரு இடத்துல ஒரு சகோதரர் சொன்னது எனக்கு ஞாபகம். அப்போ இதை நான் உங்களுக்கு இங்கேன்னு சொல்லி வைக்கிறேன். எங்கள்கிட்ட அது மிச்சம் ஒரு உள்ளத்தில் மிகவும் ஒரு ப ஞாபகமாக இருக்கணுமெண்டா, நான் எங்கே போனாலும் அப்துல்லாவை ரெப்ரசன்ட் அல்லாவை ரெப்ரசன்ட் பண்ணுறவனாக இருப்பேன். என்னில் இருந்து பிழையான மெசேஜை யாரும் எடுத்துடக்கூடாது. அல்லாவை என்னின் காரணமாக என்னோட பிழையான நடத்தையால் அல்லாவை பிள்ளையா விளங்குயிருவாங்க அவங்க. என்ன நான் அப்துல்லா, நான் அல்லாட அடிமை நான். அப்போ நான் பிள்ளையா நடந்தா, நான் பொய் சொல்லிட்டா, நான் இதாக்கினா வாரமே எடுத்துட்டு போய், இதுதான் அப்துல்லா அல்லாட அடிமைன்றது. அப்போ அல்லாஹ் இதைத்தான் சொல்லி கொடுக்குறான் போல. இவ்வளோந்தான் இந்த ஆட்கள்.
அப்போ நான் எங்கே போனாலும் நான் அப்துல்லா என்றதை நினைவில் வச்சிருக்கணும். என்ற நடத்தையை வந்து அல்லாவை போற்றுறதாக, அல்லாவை சரிகான்றதாக, அல்லாட ஆள் இவர் என்ற வகையில் அல்லாவை பற்றின நல்லெண்ணம் ஏற்படுத்துறதாகத்தான் இருக்கணும். அல்லாமல் நான் அல்லாவை பற்றின பிழையான ரெப்ரசன்டேஷனாக ஆகிடக்கூடாதுன்ற வகையில் அப்துல்லா என்றதை உள்ளத்தில் எடுத்து ஒவ்வொரு அந்த அந்த இடங்கள்லாம் வரும்போது நான் சரியாக நடந்து கொள்கிறேன்னா, அல்லாவை சரியாக ரெப்ரசன்ட் பண்ணுற வகையில் இருக்கிறேனான்ற அந்த எண்ணத்தை எங்கள்கிட்ட ஏற்படுத்தி கொள்ளணும். அது மாதிரி இன்னொரு வசனம் எங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடும் என்னென்னா, அதாவது சூரத்து சஃப்ல அறுபத்தி ஓராவது அத்தியாயத்தில் பதினாலாவது வசனம், கடைசி வசனங்கள் தான். அது வருவது என்னென்னா, யா ஐயுஹல்லதீன ஆமனு கூனு அன்சார் அல்லாஹ், விசுவாசிகளே நீங்கள் அல்லாஹ்வின் உதவியாளர்களாக மாறிவிடுங்கள். கமா கால ஐசா இப்னு மர்யம் லில் ஹவாரியீன மன் மன் அன்சாரி இலல்லாஹ் கால அல் ஹவாரியூன நஹ்னு அன்சாருல்லாஹ். அதாவது ஈசா, மரியமுடைய மகன் ஈசா, அந்த கடைசி கட்டம் இருக்குது தானே, அவரோட டிசைபிள்ஸ், அவரோட அவரோட இந்த என்ன பின்பற்றின அவரோட அவரோட மாணவர்கள், அவரோட சிஷ்யர்கள், அவங்களையே போட்டு கொடுக்குறவங்க இருக்கிறாங்க ரோமன்ஸ்ட அல்லது எதிரிகள்கிட்ட. இவர் எங்கே போகிறாரு எங்கே வாராரு என்றதை செய்திகளை அனுப்புகிறவங்க ஈக்கிறாங்கன்றதெல்லாம் அவருக்கு இப்போ தெரிய வார பின்னணியில் அவர் பதட்ட கொஞ்சம் பயம் கொண்டு வருது, எப்படியோ எப்போவாவது ரோமன்ஸ் வந்து பிடிச்சிருவாங்க. அப்போ விசுவாசம் உள்ள ஆட்கள் யாருன்றதை பார்க்குறதுக்கு நிலையில் அவர் அவர் சொல்கிறார், மன் அன்சாரி இலல்லாஹ், அல்லாவுக்காக எனக்கு ஏன்னா என்னை சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கு, என்னோடையே நின்று நின்று கொள்றதுக்கு உள்ள அல்லாவுக்காக எனக்கு உதவியாக இருக்கக்கூடியவங்கள யாருன்னு அவர் கேட்குறாரு. கேட்கும்போது அவங்களோட டிசைபிள்ஸ் பலர் முன் வந்து சொல்கிறாங்க, நஹ்னு அன்சாருல்லா, நாங்கள்லாம் அல்லாவோட உதவியாளர்களாக, அல்லாவுக்காக உங்களுக்கு உதவி செய்கிறவங்களா, உங்களோட நின்று உழைக்கிறவங்களாக தான் இருக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. இது மாதிரி ஈசா அந்த அவங்களோட மாணவர்கள்ட்ட கேட்ட மாதிரின்னு சொல்லி போட்டு அல்லாஹ் தாலா சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு கூனு அன்சார் அல்லாஹ், விசுவாசிகளே நீங்கள் அல்லாஹ்வின் உதவியாளர்களாக மாறிவிடுங்க. அப்போ எங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு ஒன்றை உள்ளத்தில் ரீஇட்ரேட் பண்ணுற மாதிரி, உள்ளத்தில் வந்து இக்கோ பண்ணுற மாதிரி வச்சுக்கொள்ளணும். நான் அல்லாட அன்சாருல்லா, நான் அல்லாட உதவியாள், நான் இந்த பூமியில் அல்லாவுக்காக அல்லாஹ் விரும்புகிறதுகளை இந்த பூமியில் செட்டப் பண்ணுறதுக்காக வந்திக்கிற அல்லாட உதவி, அல்லா அல்லாட உதவியாளர்னா எப்படி பெண்ணா பெரிய வசனம். ஏன்னா அப்போ அல்லாஹ் அந்த வசனத்தை சொல்கிறான், நீங்கள் அல்லாட உதவியாளர், அல்லாஹ்க்கு உதவி செய்கிறது அது எப்படி? அது இப்படித்தான் அல்லாஹ் இங்கே செய்ய வேண்டிய வேலையில் நாங்கள் செய்கிறது, அதுதான் அல்லாட உதவியாளர். அதுதான் நான் சொல்லி கொண்டு வாரேன்.
அப்போ இதுகள் தான் சொல்ல பார்க்குறேன். கடைசியாக என்னோடய வாழ்க்கையிலையும் சரி ஒரு தாக்கமிக்க ஒரு தாக்கமாக இருக்கக்கூடிய ஒரு வசனத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அது உங்களுக்கும் தாக்கமாக இருக்கக்கூடுமா இருக்கும். என்னென்னா, நாங்கள் வந்து இந்த கௌபத்துல்லாவுக்கு போயிட்டு சொல்கிற வசனம் அதுவும் எங்களோட வாழ்க்கையில் வச்சு கொள்ளையிலும் என்று, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், அல்லாஹ்வே இதோ நான் உனக்கு உனக்கு நான் பதிலளிச்சிட்டேன், இதோ உனது சன்னிதானத்துக்கு நான் வந்துட்டேன், நான் உனக்கு என்று இருக்கிற ஆள் என்று சொல்கிறதுக்கு தான் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக். அல்லாஹ்வே நான் உனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணிட்டேன், உன்னோட அழைப்புக்கு பதிலளித்து இதோ உன்னால் உனக்கு முன்னால் வந்து நான் என்ன தயாராக இருக்கிறேன், உண்ட உண்ட ஏவலுக்காக தயாராக இருக்கிறேன் யா அல்லாஹ் என்றது தான் அது லப்பைக் என்றது. அது எங்களோட வா வாழ்க்கையில் வரையலுமா இருக்கும், எங்களோட வா எங்களோட உள்ளத்தில் இக்கோ பண்ணுற ஒரு வசனமாக வச்சுக்கொள்ளலுமா இருக்கும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், அல்லாஹ்வே உனது அழைப்புக்கு நான் எப்பவும் தயாராக இருக்கிறேன், நீ என்னோட விஷயத்தில் என்னத்தை எதிர்பார்க்குறாயோ நீ சொல்லு, நான் செய்கிறேன், செய்கிறதுக்கு நான் ரெடி ஆகிக்கிறேன். அப்போ அப்படி சொல்கிற நாங்கள் எப்படி இருக்கணும்? முதல்ல அல்லாஹ் எனக்கு என்னத்தை சொல்ல பார்க்குறான் என்றதை லாஜிக்கலி அதுதான் வரும். அப்போ சொல்ல பார்க்குறான் என்ற அந்த தேடல் இருக்கணும். அந்த தேடல் இருந்தால் குரான்கிட்ட போகணும். ஒவ்வொரு நாளும் ரெகுலர்லி குரான்ட மெசேஜ் என்ன, குரான் எனக்கு என்ன சொல்லுது என்றதை விளங்கி கொள்கிற ஒரு முயற்சி ஒன்றிக்கணும். ஸ்ரீலங்காவில் என்று சொன்னால் உஸ்தாத் மன்சூர் குரானுக்கு தஃப்சீர் செய்கிறதுல மிக பிரபல்யமான ஒருத்தராக இருக்கிறார். அவரோட புக்கெல்லாம் வந்து ஸோ பக்கராவுக்கான விளக்கம் இருக்குது, இறுதியான அந்த முப்பதாவது ஜூஸுக்கான விளக்கமெல்லாம் வந்துக்குது. அவரோட நிறைய அவரோட உஸ்தாத் மன்சூர் அந்த யூடியூப் சேனல் இருக்குது, அதில் நிறைய குரானுக்கான விளக்கங்கள் இருக்குது. நம்ம அந்த அல்லாஹ்வோட விருப்பங்கள் என்ன, இந்த வாழ்க்கையில் நான் அல்லாஹ் என்னத்தை விரும்புகிறான்ன்றதை விளங்கி கொள்கிறான்டா தமிழில் சொன்னால் அந்த உஸ்தாத் மன்சூர் அந்த சேனல் வந்து நிறைய எங்களுக்கு உதவி செய்கிறதா இருக்கும். அப்படி இல்லாமல் இங்கிலீஷில் நாங்கள் இது செய்கிறோம்னா இதுக்கு மிச்சம் எக்ஸ்பர்ட்டான ஒருத்தராகத்தான் நாங்கள் வந்து இந்த நூமன் அலிகானை நாங்கள் பார்க்குறோம், அமெரிக்காவில் இருக்கிறவர். அப்போ அவரோட பையினா டிவின்ற ஒன்று இருக்குது, அதில் அது சும்மா யூடியூப்லேயே நிறைஞ்சி இருக்குது. அப்படி இல்லாமல் ஒரு ரெகுலராக ஒரு அமைப்பில் போடப்பட்ட ஒரு விஷயமா ஒவ்வொரு சூறாவாக விளக்கங்களை படித்து கொண்டே போகணும் என்ற பிள்ளைகளுக்கும் படிப்பிக்கணும்னு சொன்னால் டென் டாலர் சப்ஸ்கிரைப் பண்ணி நாங்கள் அதை யூஸ் பண்ணலாம் எங்களுக்குன்று. அப்போ பிள்ளைகளுக்கு படிப்பிச்சு இப்படி நாங்கள் அல்லாட சட்டங்கள் என்னன்றதை தெரிஞ்சு கொள்கிற ஒரு இடமாக நாங்கள் ரெகுலராக இஸ்லாத்தை படிக்கிறவங்களாக மாறணும். அப்போ இந்த ரெக்கார்டிங்கில் நான் சொல்ல பார்த்த விஷயம் என்னென்னா, அதாவது இந்த ஏதாவது ஒரு ஒன்றோ ரெண்டோ வசனங்கள் எங்களோட எப்போவுமே எங்களோட உள்ளத்தில் இருந்து கொள்ளணும். சிபகத் அல்லாஹ், அல்லாட நிறத்தை ஏற்றிக்கொள்ளுங்கள். அப்போ அல்லாட நிறத்தை பெற்றுக்கொள்ளணும் இல்லையா? அல்லாட நிறத்தை பெற்றுக்கொண்டவங்க நாங்கள் என்ற எண்ணம் இருக்கலாம். ரப்பானி, நான் அல்லாட ஆள் என்ற எண்ணம் இருக்கலாம். அப்துல்லா, அல்லாட அடியான் நான், அல்லாட அடிமை, அவனை ரெப்ரசன்ட் பண்ணுறவன் என்ற எண்ணம் இருக்கலாம். அன்சாருல்லா, அல்லாட உதவி ஆட்கள் என்ற எண்ணம் இருக்கலாம். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், அல்லாஹ்வே நான் உனது அழைப்புக்கு எப்போதுமே தயாராக இருக்கிறேன் என்ற அந்த எண்ணம் இருக்கலாம். இந்த எண்ணத்தை எல்லாம் ரீஃப்ரெஷ் பண்ணக்கூடிய இடமாக நாங்கள் வஜ்ஜஹத்து ஓதும் போது அந்த வஜ்ஜஹத்து வஜிஹிய, எனது முகத்தை நான் இதோ திருப்பி கொண்டேன், வானங்களையும் பூமியையும் படைத்தவனின் பால் திருப்பி கொண்டேன். அந்தந்த வார்த்தைகள் வந்து எனக்கு எப்போவுமே உ அந்த ஊக்கத்தை, இந்த தீனை பின்பற்றுறதுக்கான எல்லா விதமான அந்த நாட்டத்தை தரக்கூடியதாக நான் வாழ்க்கையில் வச்சுக்கொள்ளணும் என்றதாக நான் இதில் சொல்லிக்கொள்கிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.